அப்ப இது ஏன் இப்படி செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய பேசிக்கல் அப்படி இருக்கிறது. என்ன இருக்குன்னு கேட்டா, ஒரு மனிதனை மார்க்கத்துல சேர்க்கிறதுக்காக வேண்டி நடிக்கலாம். நல்லா கவனிக்கணும். கொள்கையை சொல்லி, கோட்பாடை சொல்லி, உள்ளதை சொல்லி மார்க்கத்துல சேர்க்கலாம்னு சொல்வதுதான் நல்ல ஒரு நிலைப்பாடுங்க. ஆனா அவங்களுடைய நிலைப்பாட்டிலே வேத புத்தகத்திலே என்ன எழுதி வச்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, ஒரு மனிதனை வந்து என்ன செய்யலாம், பொய் சொல்லலாம். பொய் சொல்லி நடக்காத ஒன்ன நடக்குதுன்னு சொல்லி தேவனுக்கு மகிமைக்கு வர்றதுக்காக வேண்டி சொன்னால் அவன் பொய்யன் கிடையாது, நடிச்சா பொய்யன் கிடையாது அப்படிங்கறத வந்து அந்த இறையியல் கல்லூரிகள்லயே அவர்களுக்கு போதிக்கப்பட்டதுனால எந்த கூச்சமும் இல்லாம எந்த உறுத்தலும் இல்லாம இந்த பொய்யை அவர்களுக்கு சொல்ல முடிகிறது. இது எங்க இருக்குன்னு நான் கேட்டுருவீங்க, ஆதாரம் கேட்டுருவீங்க இல்லையா? ஆதாரத்தையும் நான் சொல்றேன். இது வந்து நம்ம பைபிள்ல வந்து பவுல் இருக்காரு இல்லையா, அவர் அந்த நிருபங்கள் பிற்பகுதி இருக்கு இல்ல, புதிய ஏற்பாடுல நிருபங்கள், அதுல வந்து பவுல் சொல்றாரு, தேவனே சத்தியர். ஏன்னா நானா விட்டுக்கிட்டு பைபிள்ல இருக்குன்னு விட்டு போயிடக்கூடாது. எந்த மனிதனும் பொய்யர். பவுல் சொல்றாரு, நான் மனுஷர் பேசுகிற பிரமாய் பேசுகிறவன், மனுஷர் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறவன். நம்முடைய அநீதி, இதான் முக்கியமான பாயிண்ட், நம்முடைய அநீதி தேவனுடைய நீதியை விளங்க பண்ணினால், நம்ம ஒரு அநியாயம் பண்ணி தேவனுடைய நீதியை வந்து அது பிரபலமாக்குமையானால், என்னுடைய பொய்யினாலே தேவனுடைய சத்தியம் அவருக்கு மகிமை உண்டாக விளங்கினதுண்டானால் இனி நான் பாவி என்று தீர்க்கப்படுவானேன். நான் ஒரு பொய்யை சொல்லி அதனால தேவனுக்கு பெரிய கிரேடு ஏறுதுன்னு வைங்க, நான் எப்படி பொய்யன் ஆவேன்? எனக்காக வேண்டிய நான் பொய் சொன்னேன், தேவனுக்காக தானே பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? பவுலு சொன்னதாக ரோமர்ல மூணாவது அதிகாரத்துல நாலு அஞ்சு ஆறு ஏழு வசனங்கள்ல இருக்கிறது. இப்ப இவர் என்ன சொல்ல வர்றாரு? நீங்க மக்களை வந்து மதத்துல சேர்க்கறதுக்காக வேண்டி பொய் சொல்லுங்க, அது பொய் இல்ல, நீங்க இல்லாதெல்லாம் சொல்லலாம், சொந்தத்தை யாரும் ஏமாத்துறதுக்கு தான் சொல்லக்கூடாது, உங்க சுயநலத்துக்காக வேண்டி மதத்துல சேர்க்கறதுக்காக வேண்டி இல்லாதெல்லாம் இருக்குதுங்கிற மாதிரி என்ன செய்யலாம், இது வந்து நல்லது கிடையாது. ஆனா அவர் சொல்றாரு எப்படி? அப்ப பவுல் தான் இந்த கிறிஸ்தவத்தினுடைய இந்த அடிப்படையெல்லாம் உண்டாக்குனவர். பிதா சுதன் பரிசுத்தாவி, சிலுவை மரணம், உயிர் உயிர்ப்பித்தது, உயிர் மூணு நாள்ல உயிர்த்தது, இது எல்லாத்தையும் உண்டாக்குனவர் யாரு? பவுல் தான் உண்டாக்குனாரு. இதை மைக்கேல் ஹார்ட்வே த ஹண்ட்ரட்ங்கிற நூல்ல தெளிவா விளக்கி இருக்கிறாரு. அப்ப வந்து இந்த பவுல் என்ன சொல்றாருன்னு கேட்டா, புனித பவுல்னு சொல்றாங்க இல்லையா, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, வந்து இத பொய் சொல்லலாம், நான் பாவி இல்லைங்கிறாரு. அது மாத்திரம் இல்லாம நடிக்கலாங்கிறார். அதாவது ஆளுக்கு தகுந்த மாதிரி நடிச்சுக்க, அந்தந்த அந்தந்த மக்களுக்கு தகுந்தவாறு என்ன செய்யணும்? ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்களா, நானும் ஒடுக்கப்பட்ட ஆள் தான் போய் அங்க போய் நடிச்சுக்க. ஒரு உயர் சாதி மக்கள் இருக்கிறாங்களா, அவங்கள்ட்ட பேசணும், நான் நீ ஒண்ணுதான் அது மாதிரி நடிச்சுக்க. நான் உங்களை சேர்ந்த ஆள் தான், நான் உங்களை சேர்ந்த ஆள் தான் சொல்லி என்னத்தையாவது சொல்லி ஆளை சேர்த்துக்கிட்டு வாப்பா, அது தப்பு இல்ல, அப்படிதான் நானும் செய்கிறேன் அப்படின்னும் பவுல் சொல்லி இருக்கிறார். எப்படி சொல்றாரு? நான் பவுல் சொல்றாரு, இப்ப நான் ஒருவனுக்கும் அடிமைப்படாதவனா இருந்தும் நான் அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு, நல்லா கவனிங்க, நிறைய மக்களை சேர்க்கணுமா, அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு என்னை தானே எல்லோருக்கும் அடிமையாக்கினேன். யூதரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு யூதருக்கு யூதரை போலவும், நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவனை போலவும் ஆனேன். நியாயம் பிரமாணம் இல்லாதவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு நியாய பிரமாணம் இல்லாதவனை போலவும் ஆனேன். அப்படி இருந்தும் நான் தேவனுக்கு முன்பே நியாய பிரமாணம் இல்லாதவனாய் இராமல் கிறிஸ்துவின் பிரமாணத்திற்குள்ளானவனாய் இருக்கிறேன். பலவீனரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு பலவீனருக்கு பலவீனை போலவும் ஆனேன். எப்படியாகிலும் சிலரை ரட்சிக்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாமுமானேன். சுவிசேஷத்தில் நான் உடன் பங்காளியா இருக்கும்படிக்கு அது நிமித்தமே இப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பவுல் வந்து முதலாம் கொரிந்தியர்ங்கிறதுல ஒன்பதாவது அதிகாரத்துல பதிமூணுல இருந்து பத்தொன்பதுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும், அதாவது கொரிந்தியர் முதலாம் குரு ஃபர்ஸ்ட் கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆகிய அஞ்சு வசனங்கள்ல என்ன சொல்றாருன்னு கேட்டா, நான் வந்து நடிக்கிறேன். எப்படி நடிப்பேன்? ஆளுக்கு எனக்கு வேணும், மதத்துக்கு ஆள் சேர்க்குவேன். எப்படி எல்லாம் சேர்க்குவேன்? யூதர்களை சேர்க்கும் பொழுது நீங்க எல்லாம் நம்ம எல்லாம் ஒண்ணுதானே அப்படின்னு சொல்லி அதுல அது மாதிரி பொய்களை பரப்பி நான் ஆளை பிடிப்பேன். தலித்துகளை பிடிக்கும்போது தலித்துக்கு தகுந்த மாதிரி பேசுவேன். உயர் சாதியை பிடிக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி பேசிக்கிறேன். தமிழ் மக்களை பிடிக்கும் தமிழ் மாதிரி பேசிக்கிறேன். மலையாளிகள்கிட்ட பேச மலையாளத்து மலையாளம் தான் சிறந்த பாஷன்னு சொல்லி அது மாதிரி ஆளை பிடிப்பேன் என்று சொல்லி அவங்க பேசிக்காகவே எழுதி வச்சுக்கிற காரணத்தினால இது அவங்களுக்கு வந்து அந்த அந்த மத குருமார்களா உருவாவர்களுக்கு சொல்லி கொடுத்த காரணத்தினால இப்படி செய்யறமே, இது ஒண்ணுமே பொய்யில, இப்படிலாம் நம்ம செய்யக்கூடாதுன்னு ஒரு உறுத்தல் வரும்ல, அந்த உறுத்தல் கூட இல்லாம அவங்க செய்யற காரணம் என்னன்னு கேட்டா, மதத்துல சேர்க்கிறதுக்கு நிறைய பொய் சொல்லலாம். பேசிக் அடிப்படை எப்படி இருக்குதோ அப்படித்தானே ரிசல்ட் வரும். அஸ்திவாரத்துல தானே கட்டிடத்தை எழுப்ப முடியும். அப்ப அஸ்திவாரத்தை அவங்க அந்த மாதிரி போட்டிருக்கிற காரணத்தினால இதை செய்யறாங்க. இதை